எல்லாரும் நல்லா இருப்பீங்க. லக்ன பலன் உயர்நிலை வகுப்பினுடைய மூன்றாவது நாள். 2 நாள் வகுப்புலையும் நம்ம லக்னத்தை எப்படி ஆய்வு செய்வது அப்படிங்கிறது தான் பார்த்தோம். எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்தை எப்படி ஆய்வு செய்யலாம், அதே தத்துவத்தை பயன்படுத்தி நீங்க 12 லக்னங்களுக்குமே ஆய்வு செய்யலாம். நம்ம லக்ன பலன்னு சொல்லிட்டு லக்ன பலன் மட்டுமல்லாமல் ஒரு குறிப்பிட்ட லக்னத்திற்கு இரண்டாம் பாவகம் அப்படின்னா அப்ப குடும்பம் வருமானம் எப்படி இருக்கும், மூன்றாம் பாவகம். மூன்றாம் பாவகம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா சகோதரம், முயற்சி, வீரியம் அப்படிங்கிறதையும் அதுல சேர்த்திக்கலாம். என்னென்ன காரகத்துவம் இருக்கோ அதையெல்லாம் சேர்த்திக்கலாம். இப்ப குறிப்பிட்ட லக்னத்திற்கு மூன்றாம் பாவகத்தில் எந்த கிரகம் உச்சமடைகிறது, எந்த கிரகம் நீச்சமடைகிறது, மூன்றாம் அதிபதி எங்கு உச்சமடைகிறார், நீச்சமடைகிறார், மூன்றாம் பாவகத்தில் என்னென்ன நட்சத்திரம் இருக்கு, அந்த நட்சத்திர அதிபதியின் ஆதிபத்தியம் என்ன. இப்போ மேசத்தையே எடுத்துக்கிட்டோம்னா மூன்றாம் பாவகம் வந்து மிதுனம். அப்போ அதிபதி புதன் எங்க உச்சமடைகிறார், எங்க நீச்சமடைகிறார் அப்படின்னு பார்த்துக்கிறோம். அது அவருடைய சகோதரத்தை பற்றி, வீரியத்தை பற்றி, அவர் மற்றவர்களுடன் தொடர்பு கொள்ளும் முறை பற்றி, அதனுடைய விளைவு பற்றி எல்லாம் சொல்லும். இப்ப அந்த அதிபதி புதன் எங்க நிற்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து அடுத்தது அது குறிப்பிட்ட ஜாதகத்துல அந்த பலனை பார்க்கலாம். பொதுவாக அதுக்கு முன்னாடி சொன்ன பலன்கள் இருக்கும். அந்த புதன் நிற்கும் இடத்தை பொறுத்து குறிப்பிட்ட பலன் அமையும். அடுத்து இப்போ மேஷ லக்னத்திற்கு மூன்றாம் பாவகம் அவருடைய சகோதரம், இளைய சகோதரம் அப்படின்னு எடுத்தோம்னா அங்க என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னு பார்த்தோம்னா செவ்வாயினுடைய நட்சத்திரம் இருக்கு. அப்போ லக்னாதிபதியே அங்கே இருக்காரு, லக்னாதிபதியின் நட்சத்திரமே அங்கே இருக்கு. மேஷ லக்னத்திற்கு மூன்றாம் இடம் மிதுனம், அங்க செவ்வாயினுடைய நட்சத்திரம் இருக்கு. அப்போ லக்னாதிபதியின் நட்சத்திரம் இருக்கு, பிளஸ் எட்டாம் அதிபதியின் நட்சத்திரம் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கணும். ஏன்னா செவ்வாய் எட்டாம் அதிபதியும் கூட.
அப்போ லக்னாதிபதி 8ஆம் அதிபதி ரெண்டு நட்சத்திரமும் 3ஆம் பாவத்துல வருது. அடுத்து ராகு வர்றார். அப்போ சகோதரர், இந்த ராகு சார்ந்த காரகங்கள்லாம் அவருக்கு இருக்கும், பேராசை இருக்கும், அப்படி எடுத்துக்கலாம். வெளிநாடு சார்ந்து, ஏன்னா ராகுவின் காரகத்துவம் வந்து வெளிநாடு, மறைதல், இரவு பணி, வெளியூர், இப்படி எல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ மேஷ லக்ன அல்லது மேஷ ராசி, லக்ன அதிபதி மேஷத்துல இருந்தாலும் ஏதோ ஒரு லக்னம், உதாரணத்துக்கு இப்ப துலா லக்னம், சுக்கிரன் போய் மேஷத்துல இருக்காருனாலும் அவங்களுக்கும் இந்த இது பொருந்தும். ஏன்னா இதெல்லாம் பொது பலன்தான், அவர்களுக்கும் இது பொருந்தும். அப்போ ராகு எங்க நிக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்தும் அது மாறும். ராகு ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்காருங்கிறத பொறுத்து அப்ப அந்த நட்சத்திரத்தினுடைய பங்களிப்பு என்னன்னு பார்த்துக்கணும். அடுத்து குருவினுடைய நட்சத்திரமும் அங்க இருக்கு. குருன்னு பார்த்தா இப்ப அவருக்கு ஆதிபத்தியம் இருக்கு. மேஷத்துக்கு அவரு 9, 12 கூடியவர். மேஷத்துக்கு 9, 12 கூடியவர். அப்போ 9, 12 ரெண்டையும் சேர்த்து மூன்றோட இணைச்சிடணும். சகோதரருக்கு அதை இணைச்சுக்கணும். இதுவெல்லாம் பொது பலனாக வரும். தாய் எப்படின்னா நீங்க அதே மாதிரி நட்சத்திரத்தை எடுத்துக்கலாம். குருவி நட்சத்திரம் இருக்கும், எடுத்துக்கணும். இன்னொரு பாயிண்ட் கூட ஒண்ணு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். எப்படின்னா சகோதரருக்கு இவருடைய தந்தை 9, சகோதரனுக்கு அவர் எத்தனாம் பாவமா வருது என்ன, அந்த மாதிரி கொஞ்சம் கூட எடுக்கலாம். ரொம்ப ஆழமா போகும், அது அனுபவத்துல நீங்க கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்து பழகலாம். இப்படி 12 பாவகத்துக்கும் எடுக்கிறத நான் சொல்லிட்டேன். லக்னம்னு சொன்னாலும் 12 பாவத்துக்குமே எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். மேஷத்துக்கு முழுமையாக சொல்லிட்டோம் அப்படின்றப்ப இதே மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் நம்ம எடுத்து பழகலாம். இது அடிப்படையா லக்ன பலன். அடுத்து லக்னத்தில் நின்ற கிரகத்திற்குன்னு ஒரு பலன் இருக்கும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? லக்னத்தினுடைய அமைப்பை வச்சுக்கிட்டு இப்ப சொன்னோம். அதுக்கு அடுத்து லக்னத்தில் நின்ற கிரகம், லக்னத்தை பார்த்த கிரகம், அப்புறம் வேற ஏதாவது நீங்களே சொல்லுங்க. நான் உங்களை யோசிக்க வைக்கிறது தான் என்னுடைய நோக்கம். லக்னத்தில் நின்ற கிரகம் லக்னத்தை பாதிக்கும். இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு ஸ்கூல் இருக்கு. ஒரு ஸ்கூல்ல 12 ரூம் இருக்குன்னு வச்சுக்குவோம். 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர்னு அறை எண் இருக்கு, ரூம் நம்பர். அதுல வந்து வகுப்பும் 1 2 3 4ன்னு இருக்கு, 12. அப்ப 12 வகுப்பு அறைகள் இருக்கு, 12 வகுப்புகள் இருக்கு. பொதுவா 1ஆம் நம்பர்ல 1வது இருக்கு, 2வது அறை எண்ல 2ஆம் வகுப்பு மாணவர்கள் படிக்கிறாங்க, 10ஆம் எண் அறையில 10ஆம் வகுப்பு மாணவர்கள், அப்படி 12வதுல 12 அப்படின்னு வச்சுக்கிறோம். இது எதுக்குன்னா பலன் எதுக்கு அதிகமா இருக்கும்னு புரிந்து கொள்வதற்காக. இப்ப நான் ஹெட்மாஸ்டர் ரவுண்ட்ஸ் வரேன், திடீர்னு என்ன செய்றேன், இந்த வகுப்புல போய் ஆசிரியர், இந்த ஆசிரியர் இருப்பாரு, கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றேன் ஒரு மாணவன்கிட்ட அல்லது பியூன்ட்ட. இப்ப அந்த ஆபீஸ் அசிஸ்டன்ட் கிட்ட 10th போய் ஒரு பையனை கூட்டிட்டு வா அப்படின்னா அவர் எந்த ரூமுக்கு போவாரு? 10ஆம் எண் அறை, 10ஆம் எண் அறைக்கு போயிருப்பார்.
10ஆம் வகுப்பு.
10ஆம் எண் அறை, அதுதான் ராசி அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப ராசிங்கிறது இங்க 10ன்னு இருக்கு. உள்ள இருக்க மாணவர்கள் யாரு? அவங்களும் 10க்குரியவர்கள் தான் அங்க இருக்காங்க. இப்போ சிறப்பு வகுப்பு நடக்குது ஸ்கூல் வந்து. இப்போ 12th exam முதல்ல முடிஞ்சிரும், அவங்களுக்கு 12th முடிஞ்சிருச்சு, 10th வந்து அடுத்து பரீட்சை வரப்போகுது. அப்ப சிறப்பு வகுப்புகள் இப்போ எல்லா கிளாஸும் நடக்காது ஸ்கூல்ல. 10th பையனை வச்சுக்கிட்டு நடத்துறாங்க. 10th வந்து ஃபேன் ஓடலை, அவங்க டீச்சர் என்ன பண்றாங்க, 12th ஃப்ரீயா இருக்கு, அங்க வந்து நல்லா இருக்கும், கொஞ்சம் நிழலா குளு குளுன்னு இருக்கும், அங்க போய் உட்காந்துக்கலாம்னு சொல்றாங்க. அப்ப இந்த மாணவர்கள் போய் எங்க உட்காந்துருக்காங்க? 10th மாணவர்கள் போய் 12th class ரூம்ல உட்காந்துக்கிறாங்க. இப்ப உள்ள பாடம் நடக்குது, அறை எண் 12ல உட்கார்ந்துருக்காங்க. அப்போ உள்ள என்ன பாடம் நடக்கும்? 12வதுக்குரிய, அதாவது 12வதுக்குரிய பாடம் நடக்குமா, 10வதுக்குரிய பாடம் நடக்குமா?
10ஆம் வகுப்புக்குரிய பாடம்.
10ஆம் வகுப்புக்கு தான் நடக்கும். இப்ப பாருங்க, அந்த ராசி வந்து 12, அந்த அறை எண் 12. ஆனா அங்க என்ன செயல் நடைபெறுது?
10ஆம் வகுப்பு.
10ஆம் வகுப்புக்குரிய செயல் நடைபெறுகிறது. இதுல இருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்போ அந்த ராசி அந்த பாவகம் என்பதை விட அந்த பாவகத்தில் நின்ற கிரகத்திற்கு அது சார்ந்த வேலைதான் அதிகமாக நடக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் இல்லையா? அப்ப பாருங்க, அங்கு நின்ற கிரகமும் முக்கியமான பங்கு வகிக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சோ லக்னம் அப்படின்னா லக்னாதிபதி தான் சொல்லுவார் அப்படின்னாலும் லக்னத்தில் அமர்ந்த கிரகமும், இது லக்னத்துக்கு மட்டுமில்ல, ஒவ்வொரு பாவகத்துக்கும் அங்கு அமர்ந்த கிரகமும் முக்கியமான பங்கு செய்யும். அதனால இப்ப லக்னத்தில் நின்ற கிரகத்தினுடைய பலன் பார்ப்போம். இப்ப ரிஷப லக்னம்னு எடுத்துக்குவோம், ஏன்னா மேஷமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரிஷப லக்னம், லக்னத்தில் சூரியன் இருக்கார். என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஜாதகர் எப்படி இருப்பாரு? சூரியன் எப்பவும் எப்படி இருக்கும்? பிரகாசமா இருக்கும். சூரியன் பிரகாசமா இருக்கும். அதனால என்ன சொல்லலாம் அவரை? அவர் எப்பவும் பளிச்சுன்னு இருப்பாரு. சூரியன் ஆதிக்கம் உள்ளவர் ஏறத்தாழ அரசியல்வாதின்னு மனசுல வச்சுக்கோங்களேன். இப்ப அரசியல்வாதியெல்லாம் எங்கேயாவது கசங்கின சட்டை போட்டு பார்த்துருக்கீங்களா? ஒரு அமைச்சர் வர்றாரு, எப்ப பார்த்தாலும் அந்த சட்டை வந்து மடிப்பு கலையாம தான் இருக்கும். கார்ல போவாங்க, கார்ல போறப்ப கண்டிப்பா சட்டை களைஞ்சிரும், கசங்கிடும். அப்போ லக்னத்தில் சூரியன் நின்றால் அவங்க குணம் எப்படி இருக்கும்னா நல்ல பர்சனாலிட்டியை மெயின்டைன் பண்ணுவாங்க. அப்புறம் சூரியனை சுற்றி கிரகங்கள் எப்பொழுதாவது விலகி போகுமா? எல்லா கிரகங்களும் சூரியனை சுத்திக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த குடும்பம் எப்படி இருக்கும்? கூட்டு குடும்பமாக இருக்கும். லக்னத்தில் சூரியன் இருந்தால் அவங்க கூட்டாக இருப்பதை விரும்புவார்கள். கூட்டு குடும்பம் அப்படின்னா மேரேஜுக்கு அப்புறம் அண்ணன் தம்பியோடைய இதெல்லாம் கொஞ்சம் மாறலாம், வந்தவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் இந்த சூரியன் லக்னத்தில் இருக்கிறவங்க அவங்களையெல்லாம் அனுசரிச்சு குறைஞ்சபட்சம் இப்ப பக்கத்து வீட்லயாவது இரு, ரொம்ப தூரம் எல்லாம் போகாத அப்படின்னு சொல்லுவாங்க. கூட்டு குடும்பம். சூரிய ஒளிதான் உடம்புக்கு ஆரோக்கியத்தை தருது.
அதனால மருத்துவம் அதுல அவங்களுக்கு ஆர்வம் இருக்கும். அதே சமயத்துல சூரியன் கெட்டு போச்சுன்னா அவங்க எப்படி இருக்கலாம்? மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய நிலைமையும் வரலாம். ஒண்ணு டாக்டரா இருக்கலாம், அல்லது கம்பவுண்டரா இருக்கலாம், இல்லைன்னா அவரே மருந்து அடிக்கடி சாப்பிட்றவராகவும் இருக்கலாம். புகழை விரும்புவார்கள். அப்போ பிராண்டு ஒரு ஷர்ட் போட்டாங்கன்னா, இப்ப நான் முன்னாடி சொல்லும் போது என்ன சொன்னேன், மினிஸ்டர் ஒயிட் அப்படின்னு. அதே மாதிரி ஒரு நல்ல பிராண்டு ஷர்ட்டு, கிளாத்து, பைக் எடுத்தாலும் ஒரு நல்ல பிராண்டு, கார் எடுத்தாலும் ஒரு நல்ல பிராண்டு, அப்படி எல்லாம் பிராண்டு இருக்கிறதைய பார்த்து பயன்படுத்துவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்புறம் சூரியன் அப்படின்னா சிம்மத்தினுடைய காரகத்துவத்தை இப்ப எடுத்துக்கலாம். சிம்மம் வந்து மலை, மலை சார்ந்த பகுதி, தலைநகரம். இவங்க வந்து எங்க இருந்தாலும் ஊர்ல இருந்தா ஊர் மையத்துல இருக்கும்னு நினைப்பாங்க. சூரியன் வந்து மையம். ஏன்னா சூரிய குடும்பத்துல சோலார் சிஸ்டத்துல சூரியன் மையத்துல இருக்கார். சூரியனுக்குரிய திசை கிழக்கு என்றாலும் மையம்ங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க கோயில்ல வந்து நவகிரகம் பாத்தீங்கன்னாலும் அது மையத்துலதான் சூரியனை கொடுத்துருப்பாங்க. அப்ப வாஸ்து பார்க்கும்போது மையம் அப்படிங்கிறத கொண்டு வருவோம். ஸோ லக்னத்தில் சூரியன் இருந்தா அவங்க வீடு மையத்தில் இருக்கும். மையத்துல என்ன சார், ஊர் மத்தியில இருக்கலாம், அல்லது தலைநகரத்தில் இருக்கலாம். தலைமை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதனால தலைநகரம். சூரியன் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னா இப்ப சென்னையில இருப்பாங்க. இன்னும் நல்லா இருந்துச்சுன்னா டெல்லியில இருப்பாங்க, நாட்டின் தலைநகரம். இன்னும் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அமெரிக்கால இருப்பாங்க. அது என்ன சார் அமெரிக்கா பூமியினுடைய மையமா? அது அமெரிக்கா பூமியினுடைய மையமா? இல்ல. அப்புறம் ஏன் அதை எடுத்தோம்? உலகத்துக்கே அவரு தானே, ட்ரம்ப் தானே தலைவர் மாதிரி இருக்காரு. ஏன் இப்போ அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சா? நேரடியா அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை உண்டா? இவரா போனாரு, நீங்க எல்லாம் கெட்டவன், நீ அணுகுண்டு தயாரிக்க போற, அதனால நான் அடிப்பேன். அவன் அணுகுண்டு இப்ப பாருங்க, நம்ம அணுகுண்டு வச்சிருக்கலாம், ஆனா அடுத்தவங்க வச்சிருக்க கூடாது. என்ன நியாயங்க அது? நான் அது சரியா தவறான்னு சொல்லல. பொதுவா பாருங்களேன், ஏன் வந்து தலைமைக்கு அமெரிக்காவை எடுத்தேங்கிறதுக்கு உங்களுக்கு சொல்றேன். இப்படிதான் ஜோதிடத்துல நம்ம பலனை அணுகணும்.
தலைமை, உலகத்துக்கு தலைமைன்னு மாறலாம் நாளைக்கு. அப்ப ஜோதிடத்துல நீங்க என்ன பண்ணணும், இப்ப ரஷ்யா வல்லரசு ஆயிடுச்சு அமெரிக்காவோடனா அன்னைக்கு சூரியன் இருக்கவங்க ரஷ்யான்னு சொல்லணும் நீங்க. இப்போ அமெரிக்கா தான் நம்பர் 1, அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஏன்னா யார வேணாலும் நான் என்ன வேணாலும் பண்ணுவேங்கிற மாதிரி ஒரு அதிகாரத்தோட அவங்க இருக்காங்க. ஒரு வகையில பிரிட்டனை எடுக்கலாம் முன்னை காலமாக இருந்தால். ஏன்னா பிரிட்டிஷ்காரங்க தான் உலகத்துல நிறைய பகுதியை இன்க்ளூடிங் இந்தியா ஆண்டு வந்தார்கள். அந்த வகையில தலைமை அப்படின்னா இங்கிலாந்தையும் எடுக்கலாம். எப்படி எடுக்கிறோங்கிறதுக்காக சொல்றேன் நான். பூமியினுடைய மையத்துல அப்படின்னு அதை எடுக்கல, தலைமை அப்படின்ற முறையில அமெரிக்கா அதையெல்லாம் சொல்றோம். அப்போ இவங்க வீடு அல்லது குடியிருப்பு இதெல்லாம் இந்த மாதிரி இடங்கள்ல அமையும். மலை சார்ந்த பகுதிகள் அல்ல உயரமான மரங்கள் அவங்க வீட்டுல வச்சிருப்பாங்க, அப்படி எடுத்துக்கலாம். மாடி வீடு கட்டுவாங்க இவங்க, அல்லது மாடி வீட்டில் குடியிருப்பார்கள். ஒரு வாடகைக்கு போனா கூட அவங்க மாடி வீட்டுல தான் இருப்பாங்க, அல்லது கூரை வீட்டுல ஓலை, அதாவது ஓலை வீட்லயும் இருக்கலாம். ஏன்னா இந்த வைக்கோல் மாதிரி இருக்கிற நாணல் புல்லு, தட்டை, அதாவது கம்மந்தட்டை, இதையெல்லாம் என்ன சொல்லுவோம்னா அதுவும் சூரியனுடைய காரகத்துவமா சொல்லுவோம். இவங்க மனைவி எப்படி இருப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அவங்களுக்கு வர்ற மனைவியும் எப்படி இருப்பாங்க? ஒரு பெரிய குடும்பத்துல இருந்தா வருவாங்க. ஒரு பெரிய குடும்பம்னா புகழுடைய குடும்பமா இருக்கும். ஊர்ல அவங்கள சொன்னா தெரியும், அப்படி இருக்கும். அவங்களும் கொஞ்சம் அதிகாரம் உடையவர்களாக இருப்பார்கள். இதை எப்படி சொல்றேன் நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இதை எப்படி எடுத்தோம்? லக்னத்துலதான் சூரியன் இருக்கு. இவருக்கு போய் மனைவி வந்து பெரிய குடும்பத்துல இருந்து வரும்.
ஏழாம் வீடு இவருக்கு விருச்சிக வீடு செவ்வாய். அதனால
இல்ல எந்த லக்னமா இருந்தாலும் சரி, மிதுன லக்னமா இருக்கும்,
ஐயா ஏழாம் பார்வையா சூரியன் பாப்பாருங்க ஐயா.
சூரியன் பார்வை, அவ்வளவுதான். ரொம்ப மகிழ்ச்சி, வெரி குட். இப்போ வந்து அப்படியே அடுத்த பலன் சொல்லுங்க பார்க்கலாம். ஏழில் சூரியன் இருந்தா இதே பலன், இப்ப சொன்ன பலன் எல்லாம் கொஞ்சம் குறைச்சு சொல்லலாம், அதே பலன் எல்லாமே வரும். லக்னத்துல இருந்தா ஏழை பாப்பாரு, அப்ப லக்னத்துக்கும் அதே பலன், ஏழுக்கும் அதே பலன் வரும். ஏழுல சூரியன் இருந்தா லக்னத்தை பாப்பாரு, அப்போ மீண்டும் மனைவி அப்படி இருப்பாரு, ஜாதகரும் அப்படி இருப்பாரு. அல்லது பெண் ஜாதகியா இருந்தா ஜாதகியும் அப்படி இருப்பாங்க, கணவனும் அப்படி வருவார் அப்படின்னு எடுத்துக்கலாம். லக்னம் அல்லது ஏழில் சூரியன் இங்க யாருக்காவது இருக்கா? அல்லது நீங்க ஜாதகம் பார்த்ததுல?
ஐயா, என் பொண்ணுக்கு லக்னத்திலே சூரியன் இருக்குங்க ஐயா. சிம்ம லக்னம்ங்க. ஆனா பையனுக்கும் சிம்ம லக்னம் சார்.
சரிங்க.
7ல சூரியன் இருக்குங்க.
எப்படி இருக்காங்க? இப்ப சொன்ன பலன் எல்லாம் பொருத்தமா இருக்கா?
பொருத்தமா இருக்கு. இருக்குங்க.
டைமுக்கு செய்யணும்னு நினைப்பாங்க, சரியான நேரத்துல செய்வாங்க, ஹெல்ப் பண்ண நினைப்பாங்க.
ஆமாங்க.
ஆனால் தனக்குன்னு உள்ளதை கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்குன்னு கொடுத்துட்டீங்கன்னா அவங்க கொடுக்க மாட்டாங்க.
அது
இப்போ ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு வர்றீங்க, பிரிச்சு எல்லாருக்கும் கொடுங்கன்னா சங்கடப்படாம எல்லாத்தையும் கூட கொடுத்துட்டு வருவாங்க. ஆனா இந்தா உனக்குன்னு கொடுத்துட்டீங்கன்னா அதுல பங்கு போட மாட்டாங்க.
சரி,
அதுதான் சூரியனுடைய குணம்.
நன்றிங்க.
வாழ்க, நன்றி, வாழ்க.
நீங்க சொன்ன மாதிரி தலைநகரம்ல தான் இருக்காங்க சார். ஒரு பெரிய கண்ட்ரில தான் இருக்காங்க. நீங்க அதெல்லாம் பொருந்தது, அப்படியே பொருந்தி வருது. அதெல்லாம் செட் ஆகுதுங்க.
தலைநகரம் சூரியன்
தலை பவர்ஃபுல்லான கண்ட்ரில தான் இருக்காங்க.
பவர்ஃபுல்லான கண்ட்ரியில இருப்பாங்க. நம்ம அப்படி எடுத்துக்கலாம், இருக்கிறதுல பவர்ஃபுல்லான கண்ட்ரியில இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். பவர்ஃபுல்லான இடத்துல இருப்பாங்க.
இது வந்து தலைச்ச குழந்தைன்னு கூட எடுத்துக்கலாமாங்க சார்?
சூரியன் மூத்தவர் அப்படிங்கிறத குறிக்கும். அதனால குடும்பத்துல மூத்தவராக இருப்பாரு. அதுதான் மேடம் கேட்டாங்க, மூத்த குழந்தையா இருப்பாரான்ட்டு. சப்போஸ் மூத்த குழந்தையா இல்லைன்னா மூத்தவர் மாதிரி நடந்துக்குவார். சப்போஸ் எதுல எடுத்துக்கலாம், மகரம் கும்பம் இருக்கு. மகரம் கும்பத்துல வந்து சூரியன் இருந்தாருன்னா, மகரம் கும்பம்னாவே கொஞ்சம் ஸ்லோவா இருப்பாங்க, ரொம்ப யோசிச்சு யோசிச்சு நிதானமா செய்வாங்க. ஏன்னா எப்பவுமே நம்ம மந்தமா இருப்பாங்கன்ற வார்த்தையை பயன்படுத்திடக்கூடாது. நிதானமா இருப்பாங்க, ரொம்ப ஸ்லோவா இருப்பாங்க அப்படின்னு எடுப்போம். அப்ப அங்க வந்து சூரியன் என்ற டைமுக்கு செய்யணும்னு நினைக்கிற சூரியன் இருந்தாருன்னா இவங்க நிலைமையை பாருங்க, ஸ்ட்ரெஸ்லயே இருப்பாங்க இவங்க. அந்த மாதிரி ஜாதகம் பார்த்தீங்கன்னா சனியும் சூரியனும் தொடர்பு வரும்பொழுது அவங்க நல்லா செய்யணும்னு நினைப்பாங்க, ஸ்லோவா இருக்கிறது அவங்களுடைய நேச்சரா இருக்கும். அப்ப ரெண்டும் சேர்ந்து அந்த ஜாதகருக்கு ஒரு குழப்பமான மனநிலை, அதனால ஒரு தலைவலி, அதனால ஸ்ட்ரெஸ். யாருக்காவது சனி சூரியன் சேர்ந்து இருந்தாலோ அல்லது சனி வீட்டில் சூரியன் சனி லக்னம் சார்ந்து இருந்து சூரியன் இருந்தா பாருங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு தலைவலி கண்டிப்பா இருக்கும். வாழ்க வளமுடன். சகோதரர்களால் பிரச்சனை வரும் அப்படின்னு எடுக்கலாம். எப்படின்னா இது கொஞ்சம் வித்தியாசமா யோசிக்கிறேன். இவர் சகோதரருக்கு எல்லாம் செய்வார்னு சொல்றோம், தியாகின்னு சொல்லிட்டோம், இருந்தாலும் சகோதரர்களால் பிரச்சனை வரும். எப்படி எடுக்கிறேன்னா, மகாபாரத போர்ல சூரியபுத்திரன் யாரு?
கர்ணன். கர்ணனுக்கு வந்து சகோதரனாலதான் பிரச்சனை வந்தது. அவங்களுக்கு சகோதரன்னு தெரியாது, சகோதரன் கையாலவே இறக்க வேண்டிய சூழல் வந்துச்சு. அதுதான் விதிவசம்னு சொல்றோம் நம்ம. ரெண்டு பேரும் பாசமா இருப்பாங்க, ஆனாலும் விதி அப்படி அமையும். ஏன்னா நம்ம வாழ்க்கையே வந்து அனுபவிக்க தான் பிறந்திருக்கோம். அனுபவிக்கன்னா நம்ம செய்த வினைகளுக்கு தகுந்த மாதிரி பாவம் செய்திருந்தா அதை அனுபவிக்கும், புண்ணியம் செய்திருந்தால் அதுதான் இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் அப்படின்னு பாடுவாங்க. வாழ்க வளமுடன். சோ இப்படி கூட யோசிச்சு நம்ம அதான் ஒவ்வொரு வகுப்புலையும் நம்ம என்ன செய்வோம்னா இந்த மாதிரி சில இதை கொண்டு வந்து அப்படியே இது பண்ணிடுவோம். இதையெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க சொல்லலாம். சித்தப்பானாலையும் சித்தப்பாவுக்கு இவங்களுக்குமே பிரச்சனை வரும். ஏன்னா விதுரர் சித்தப்பா தானே. விதுரர் வந்து இவங்களுக்கு விதுரருக்கு எதிராக இவர் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு. எல்லாம் நல்லவங்க தான். இப்படி யோசிக்கலாம். இதுதான் ரொம்ப முக்கியமான பலன். மத்ததெல்லாம் நீங்க ஜோதிடத்துல இருந்து எடுக்கிற பலன், அது ஈஸியா எடுத்துடலாம். இப்ப சொன்னது புராணங்கள்ல இருந்து எடுக்கிறோம். அப்ப இது வந்து நீங்க பார்த்த ஜாதகங்கள்ல இருந்தா அதை சொல்லும் பொழுது மத்தவங்க கேட்டாங்கன்னா ஆமா இது சரியா இருக்குன்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். லக்னத்தில் சூரியன் இருப்பவர்கள் ஒண்ணு சித்தப்பா இல்லாம இருக்கலாம், அல்லது சித்தப்பா இருந்தா அவங்களோட உறவு சரியா இல்லாம ஒரு சூழல் வரலாம். அந்த தசை வரும் பொழுதுதான் அது நடக்கும். அது கண்டிப்பா பொதுவாக இப்படி அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அல்லது சித்தப்பா வெளிநாட்டுல இருக்கலாம். ஏன்னா சித்தப்பாவோட ஒரு கருத்து வேறுபாடு வரும் அப்படின்றப்போ சித்தப்பா இல்லாம இருக்கலாம். அதாவது இந்த ஜாதகருடைய அப்பாவே கடைசியா இருக்கலாம், அதனால அவருக்கு அப்புறம் வீட்டுல சித்தப்பா இல்லாம இருக்கலாம். சித்தப்பா இருந்து வெளிநாடு போயிருக்கலாம். அல்லது அப்பாவுக்கும் சித்தப்பாவுக்கும் ஆகாம இருந்து அதனால இந்த ஜாதகர் சித்தப்பா கிட்ட பேசாம இருக்கலாம். ஏதோ ஒண்ணு அந்த மாதிரி அமையலாம். வாழ்க வளமுடன். இப்படி யாராவது ஜாதகம் பார்த்துருக்கீங்களா?
இருக்குங்க ஐயா.
சொல்லுங்க மேடம்.
என் பையனுக்கு சித்தப்பா அவ்வளோ பேச்சுவார்த்தை இல்லை. ஏன்னா எங்க வீட்டுக்காருக்கும் தம்பிக்கும் அவ்வளோ சரியான உறவுகள் இல்லை. அதனால சித்தப்பாவோட அவ்வளோ இணக்கம் இல்லை. பேச்சுவார்த்தை 1 2 அவ்வளவுதான். இருக்கிறார் அவ்வளவுதான்.
பாருங்க, இப்ப நம்ம வந்து என்ன பண்ணோம், புராண கதையில இருந்தா இதை கொண்டு வந்தோம். அப்ப புராணங்கள் படிக்கிறதுனாலையும் அங்க இருந்தும் நம்ம அந்த கேரக்டரை எடுக்க முடியும். இது பலன் பார்க்கறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். உதாரணத்துக்கு தான் இப்போ நம்ம இதை சொன்னோம், சூரிய புத்திரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டு. அப்ப அதுல இருந்தே நீங்க என்ன சொல்லலாம், தாய்க்கு ஒரு களங்கம் இருக்கும்னு எடுத்துக்கலாம்.
களங்கம் இருக்கும்னா தப்பாதான் புரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. குந்தி வந்து குந்தி தேவி பதிவிரதை, ஆனாலும் ஒரு சூழல் அப்படி அமைஞ்சது, ஒரு கெட்ட பேர் வர்ற மாதிரி அப்படி எடுத்துக்கணும். நாம களங்கம்னா தப்பாதான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க ஏதாவது ஒரு, அதாவது குழந்தை பிரச்சனையில தான் இல்லை, ஏதோ ஒண்ணு அவங்க தெரியாம ஏதாவது டெஸ்ட் பண்றேன்னு ஒரு தவறு செஞ்சிருவாங்க. தவறுனா இது இந்த வகையில தான் தவறு செய்யணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம புராணத்துல இருந்தா எடுக்கிறோம், நேரடியா அப்படி எடுத்துக்காம சூரியனுடைய நிலை, சந்திரன் அந்த ஜாதகத்தில் சந்திரனுடைய நிலை, நான்காம் அதிபதியின் நிலை, இதையெல்லாம் வச்சுக்கிட்டு பாத்தீங்கன்னா அது சரியா வரும். அது என்ன மாதிரியான பிரச்சனையா வேணாலும் இருக்கலாம் பிரச்சனை, ஆனா அவங்க மீது எந்த தவறும் கிடையாது. இயல்பா அமைஞ்ச ஒரு சூழ்நிலையினால அவங்க சொல்ல முடியாம கடைசி வரையில ஒரு தவிப்பு அவங்களுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் சூரியனுக்கு ஏ இந்த இதுக்கு உரிய இதெல்லாம் எடுத்தீங்கன்னா, அப்போ அவங்க வாங்கினாங்கன்னா, வண்டி வாங்கினாங்கன்னா அக்சஸ் வண்டி வாங்கலாம், அப்போலோ டயரை விரும்பி போடலாம். அந்த சூரியன் இது இருக்கவங்க ஏயில இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் விரும்பி அந்த பொருட்களை பயன்படுத்துவாங்க. ஹாஸ்பிட்டல் ஒரு 2 ஹாஸ்பிட்டல் பக்கம் பக்கமா இருக்குன்னா அப்போலோன்னு இருக்கிற அப்போலோ ஹாஸ்பிட்டல் போகிறத விரும்பலாம் அவங்க. நம்ம தண்ணி அறியாம அந்த மாதிரி இருக்கும். ஒரு 2 பேங்க், பிரைவேட் பேங்க் 2 பேங்க் பக்கம் பக்கமா இருக்குன்னா ஆக்சிஸ் பேங்க் போறத விரும்புவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம எடுக்கலாம். இதெல்லாம் தான் ஜோதிடத்துல என்ன பலன் சொல்றதை விட சில அசத்தல்லாம் தேவைப்படும். ப்ரொஃபஷனலா சொல்றதா இருந்தால் அப்பதான் கூட்டம் சேரும். வாழ்க்கை வளமுடன். எந்த மாதத்தில் பிறந்தவங்க அவங்க வீட்டுல இருப்பாங்க அப்படின்னு எடுக்கலாம். இதை நீங்களே சொல்ல வைக்கிறேன். அதாவது புது வகுப்புல என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாசத்துல பிறந்தவங்க இருப்பாங்க, சித்திரை மாசத்துல பிறந்தவங்க அவங்க வீட்டுல இருப்பாங்க, அவங்க குடும்பத்தில் இருப்பார்கள். அடுத்தது நீங்க சொல்லுங்க. இப்ப நான் வந்து லக்னத்தில் சூரியன் இருந்தால் அவங்க குடும்பத்துல சித்திரை மாத பிறந்தவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு எடுக்கலாம். எப்படி எடுத்தேன்னு சொல்லுங்க.
மேஷத்துல வந்து சூரியன் உச்சம் சார். அங்கதான் தமிழ் வருடத்தோட முதல் மாதம், அதனால எடுத்திருக்கீங்க.
சித்திரை மாதம், சித்திரை மாதம் சூரியன் மேஷத்துல இருப்பார்.
சூரியன்
சித்திரை மாதம் சூரியன் உச்சம், உச்சமாகிற மாதம் வந்து சித்திரை மாதம். ஆட்சி ஆகிற மாதம் எந்த இதுல ஆட்சி அடைகிறார்?
சிம்மம் சார்.
சிம்மம்.
சிம்மம்,
சிம்மம் ஆவணி.
ஆவணி, ஆவணி மாதத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இவ்வளவுதான் ரகசியம். இதை சொல்லாம அவங்க குடும்பத்துல சித்திரை மாசம் பிறந்தவங்க இருப்பாங்களே அப்படின்னா, ஆஹா எப்படி சார் இந்த மாசம் பிறந்தவங்க எல்லாம் இருக்கு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சூரியனுக்கு சம்பந்தப்பட்ட ராசி மேஷ ராசி. ஏன் மேஷ ராசி சூரியனுக்கு சம்பந்தப்பட்டது சார்? அது வந்து செவ்வாயினுடைய வீடு சார் அப்படின்னா அங்க சூரியன் உச்சமடைகிறார்.
இங்க சூரியன் ஆட்சி அடைகிறார். முக்கியமா சொல்றது நம்ம இந்த மாசத்தை தான் சொல்லணும். 2 மாசத்துக்கு.
என் கணவருக்கு வந்து துலா லக்னம், சூரியன் லக்னத்துல. என் பையன் வந்து ஆவணி மாசம் பிறந்தான்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அப்போ அடுத்து சந்திரனுக்கு போயிடுவோமா? சந்திரன் என்ன மெதுவா போவாரா சனி பகவான் மாதிரி, இல்ல வேகமா போவாரா?
ஸ்பீடு ஸ்பீடா வேகமா.
சந்திரன் வேகமா போவார். அப்ப லக்னத்துல சந்திரன் இருந்தா அவங்க வந்து பதட்டப்பட மாட்டாங்க, ஆனா அவசரமா செய்வாங்கன்னு சொல்லணும். ஏன்னா பதட்டம் வேற, அவசரம் வேற. இவங்க அவசர அவசரமா செய்வாங்க, வேக வேகமா செய்வாங்கன்னு எடுத்துக்கலாம். அவசரம்ங்கிறத எப்படின்னா அவசரமா செய்யறது கூட ஒரு பதட்டத்தோட செய்யறோம். ஏன்னா ஒவ்வொரு வார்த்தைக்கும் வித்தியாசப்படும். பதட்டப்படுறது வந்து செவ்வாய் நீசமான பதட்டம். ஏன்னா கோவத்துல பயம், சில பேருக்கு ஒரு இயற்கையில கோபம் வரும், சில பேருக்கு பயத்துல கோபம் வரும். செவ்வாய் உச்சமா இருந்தா இயல்பான கோபம், செவ்வாய் நீச்சம் அடைஞ்சா பயத்துல கோபம் வரும். அதை புரிஞ்சுக்கணும். இங்க நம்ம சந்திரனுக்கு வந்து ஸ்பீடு, வேகமாக செய்வார்கள், அவங்க பயணத்தை விரும்புவார்கள்னு எடுத்துக்கலாம். ஏன்னா சீக்கிரம் சீக்கிரம் ராசி ஒரு மாசத்துலயே சுத்தி வந்துடுது இல்லையா, 27 நாள்லயே சுத்தி வந்துடுது. நன்றி, வாழ்க வளமுடன். இந்த ஜோதிடக்கலை உங்களுக்கு பெயரும் செல்வமும் தேடி தரணும்.
நன்றிங்க ஐயா. வாழ்க வளம்.
வாழ்க வாழ்க.
நன்றி ஐயா, நன்றி.
அன்னை தந்தை ஆசானை வணங்கி நிறைவு செய்கிறேன். வாழ்க.
வாழ்க வளமுடன்.
நன்றி.
நன்றிங்க.
வாழ்க வளமுடன்.